அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வரக்கூடிய வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வியில் இந்த கேள்வியும் ஒன்று. என்னுடைய ஜாதகம் வந்து சார் லட்சங்களை சம்பாதிக்குமா கோடிகளை சம்பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு அமைப்பை தான் பெரும்பாலான பேர் கேட்குறாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் இவர் ஆயிரத்தில் சம்பாதிப்பாரா, லட்சங்களை சம்பாதிப்பாரா, கோடிகளை சம்பாதிப்பாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? எதன் அடிப்படையில் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் 12 பாவங்களுக்குமே உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை 12 பாவத்துக்குள்ளார அடுக்கி வச்சுருக்காங்க. அதில் மிக மிக முக்கியமான இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு முக்கியமான ஒரு அமைப்பு வந்து பணம். இந்த பணம் ஒருத்தங்க லட்சமாக கோடியாங்கிற சம்பாதிக்கும். அது வந்து இந்த 2ஆம் இடம் சொல்லும். 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் சொல்லும் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த அமைப்பில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஒரு சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபா கட்டணத்திலும் நீங்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். 1010 ரூபா கட்டணத்தில் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் சொல்கிறோம். 40 நிமிஷம், அப்படிதான் 40 நிமிஷம் தான் சொல்கிறோம். மேக்ஸிமம் 1 hour ஆயிடுது எல்லாருக்குமே சொல்கிறதுக்கு. நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த அத்தனை நண்பர்களுக்குமே அது தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்த தலைப்புடைய வீடியோக்குள்ளார நம்ம போகலாம். பணம் இன்றைய காலத்தில் இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை முறையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் பணம். இந்த பணம் இருந்தால் எதையும் வெல்லலாம். பணம் பாதாளம் வரை பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தை வச்சு இருக்கிறத பறக்குதுன்னு சொல்லலாம், பறக்கிறத இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பணம் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இந்த பணத்துக்கான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாரும் குருன்னு தான் சொல்லப்படுறாங்க. நல்லா கவனிங்க, சுக்கிரன், குரு இவங்க தான் பணத்துக்கான கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சரி, ஆனால் பணங்கிற ஒரு மதிப்பு ஒரு பேப்பரில் தானே இருக்கு இன்னைக்கு. அப்போ புதனே தானே சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான மனிதர்கள் போய் தகவல் தொடர்புடைய வளர்ச்சியில போய் ஏடிஎம் மிஷினில் போய் கார்டை விட்டு மூணாம் பாவத்தினுடைய அடிப்படையில் தகவல் தொழில்நுட்பத்தினுடைய அடிப்படையில் ஏடிஎம் ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் சொல்லக்கூடிய அந்த ஏடிஎம்ல இருந்தெல்லாம் பணம் எடுக்கிறோம். அப்புறம் பரிவர்த்தனை செய்கிறோம், யூபிஐ பரிவர்த்தனை வந்து செய்கிறோம். ஓகேங்களா? இதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு அமைப்பு வந்து புதனாக தானே இருக்கும். அப்புறம் ஏன் சார் சுக்கிரனையும் குருவையும் பற்றி சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். முதன் முதலில் பணம் என்பது நல்ல தெளிவாக கவனிங்க. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செவ்வாய்கிட்ட தான் இருந்துச்சு ஆரம்ப காலத்தில். ஏன்னா அப்போ பணம் கிடையாது, பொருள் மாற்றுது. இப்போ எனக்கு 10 கிலோ அரிசி வேணும்னா என்கிட்ட 10 கிலோ சோளம் இருக்குன்னா, உங்ககிட்ட 10 கிலோ அரிசி இருக்குன்னா என்கிட்ட இருக்கிற சோளத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட இருக்கிற அரிசியை நான் வாங்கிக்குவேன். இதுக்கு பேர் பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, இது இப்படி இருந்தால் சரியா வராதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் பேப்பர். அப்போ பேப்பருக்கான காரக கிரகம் புதன் தானே. அந்த புதன் மேலே அச்சிடப்பட்ட இது வந்து புதன் தானே சொல்லணும். ஆனால் இவங்க குருன்னு சொல்லியிருக்காங்க. தனக்காரகன் குருவை சொன்னனால அது அப்படியே மாறி இருக்கு. சரி, பணம் வந்தால் போதுமா, நம்ம செலவு பண்ண வேணாமா? அந்த செலவை கொடுக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன். அப்போ பணத்துக்கு வருமானம் நமக்கு வரணும்னா குரு பகவானுடைய தொடர்பு வேணும். அதே அமைப்புல பணத்தை நம்ம செலவு பண்ணோம்னா சுக்கிரனுடைய அமைப்பு வேணும். நீங்க பெரும்பாலும் பாருங்க, குரு நல்ல அமைப்புல இருக்கிறவங்களுக்கு நிறைய வருமானம் வரும். சுக்கிரன் அந்த ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருப்பாரு, அவங்க பெரிய அளவுல பணத்தை செலவு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சுக்கிரனை வலுத்திருக்கிறவங்க பணத்தை நிறைய செலவு பண்ணுவாங்க. குரு மறைஞ்சிருக்கிறவங்களுக்கு பணம் கொஞ்சம் கம்மியாக வரும். இருக்கிறது வரட்டுமே, எடுத்து செலவு பண்ணுவோமே, ஊற ஊற அதை இறக்க இறக்க தான் கிணறு ஊறும் அப்படிங்கிற அமைப்புல இவங்க செலவு செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ அதன் அடிப்படையில கடைசியில குரு பகவான்கிட்டையும் சுக்கிர பகவான்கிட்டையும் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜியில வந்து பார்த்தீங்கன்னா பணம் இன்னைக்கு வந்து புதனும் இதில் அங்கம் வகிக்கிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சரி வாங்க, இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, மகாதன யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசுறோம். இதுதான் உங்களை கோடீஸ்வரனாக்குமா லட்சாதிபதியாக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. சரி, நல்லா கவனிங்க. உங்களுடைய ஜாதகத்துல 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் தொடர்பு இருந்தால் அப்படின்னா என்னன்னா, இந்த 4 கிரகம் ஒரு 4 கிரகமும் பார்த்தாவோ சேர்ந்தாலோ நட்சத்திர வகையில தொடர்பு, நட்சத்திர வகை தொடர்புங்கிறது ஒரு 4வது கட்டம் 5வது கட்டமா வச்சுக்கோங்க. முதல்ல சேர்க்கை, பார்வை, இணைவு, இதுதான் நம்ம வந்து பார்க்கணும். இணைவு சேர்க்கைன்னா ஒண்ணுதான். இதுக்கு தான் நம்ம மெயினாக முக்கியத்துவம் கொடுக்கணும். சரி, அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12 லக்னங்களுக்கும் இந்த மகாதன யோகம் எந்த லக்னத்துக்கு மிக சிறப்பாக செயல்படுதுங்கிற ஒரு ஆய்வு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வழக்கம் போல முதல்ல மேச லக்னத்துக்கு எடுத்துக்குவோம். மேச லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன், 5ஆம் அதிபதி சூரியன். இந்த ரெண்டுக்குமே பகைத்தன்மை வருது.
சரி, 8ஆம் அதிபதி மறுபடியும் செவ்வாயே வர்றாரு. அப்போ 1 8 ஒரே ஆளே வந்துடுறாரு. சரிங்களா? 11ஆம் அதிபதி யாருன்னு பாருங்க, சனி வர்றாரு. அப்போ இங்க பாத்தீங்கன்னா 2 கிரகம் நட்புல வரும், 2 கிரகம் பகையில வரும். சுக்கிரனும் சனியும் நட்புல வரும், சூரியனும் செவ்வாயும் நட்புல வரும். இந்த 2 கிரகத்துக்கு இந்த 2 கிரகம் அந்த அளவு ஒத்து போகாது. ஆக இந்த 4 கிரகம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி, இந்த 4 கிரகங்களும் ஒரே இடத்துல கூடியோ அல்லது இங்க 2 கிரகம் இங்க 2 கிரகம் அடுத்தடுத்த வீட்டுல 2 கிரகமா இருந்து, அல்லது 2 வீட தள்ளி 2 2 கிரகமா இருந்து, ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இதே எடுத்துக்கிட்ட மேச லக்னத்துக்கு மிதுனத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வைங்க சார், மிதுனத்திலேயே சனியும் இருக்கிறார் வச்சுக்கோங்க சார். சிம்மத்துல சூரியன் இருக்கிறார் சார், சிம்மத்திலேயே செவ்வாய் இருக்கிறார் சார். ஓகேங்க சார், அந்த 2 அங்க சேர்ந்துருச்சு சார், இந்த 2 இங்க சேர்ந்துருச்சு சார். அப்படியே தனுசுல கொண்டு குருவை போடுங்க சார். குரு இங்க இருந்து 7ஆம் பார்வையாக எங்க பார்ப்பார் சார்? அந்த 2 கிரகத்தையும் பார்ப்பார். புதன் சுக்கிரனையும் நம்மளுடைய சனி பகவானையும் பார்ப்பார். 9ஆம் பார்வையாக எதை பார்ப்பாரு? நம்மளுடைய சூரிய பகவானையும் செவ்வாய் பகவானையும் பார்ப்பார். இது பாதி அளவுக்கு உங்களுக்கு மகாதன யோகத்தை தரும் சார். அப்ப முழுசா தரணும்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 2 கிரகங்களும் 2 ஜோடி கிரகங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்ப சூரியனும் செவ்வாயும் தூக்கி அப்படியே கடகத்துல வச்சு தனுசுல சந்திரன் இருந்து சந்திர அதியோகத்துல பார்க்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். தெளிவா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். புரியலைன்னா மறுபடியும் வீடியோவை ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க. ரிஷப லக்னத்துக்கு எடுத்துங்க. 2ஆம் அதிபதி புதன், அவரே 5ஆம் அதிபதி, ஒரே கிரகமா வந்துருச்சு. 8ஆம் அதிபதி குரு, 11ஆம் அதிபதி அவரும் குரு. அப்போ புதனும் குருவும் இந்த ஜாதகத்துல இந்த லக்னத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு இடத்துல சேர்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு புதன் வந்து மிதுனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, தனுசுல குரு இருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, தனுசுல குரு இருக்கிறார். விருச்சிகத்துல சந்திரன் இருக்கிறாருன்னு வைங்களேன். நல்லா புரிஞ்சுங்க, மிதுனத்துல புதன் இருந்தா சூரியன் ஒண்ணு ரிஷபத்துல இருக்கணும், மிதுனத்துல இருக்கணும், கடகத்துல இருக்கணும். அப்ப அதற்கு விருச்சிகத்துல நான் சந்திரனை போறேன்னா சந்திரன் இங்க ஒளி பொருந்திய சந்திரனாக இருப்பார். ஓகேங்களா? அப்ப இவருடைய சந்திர அதியோகத்துல புதன் சந்திரனோட குரு இணையும் போகும்போது இங்க மிகப்பெரிய மகாதன யோகம் செயல்படுது. ஒரு கோடியோடைய ஜாதகம் இதற்கு உதாரணம். என்கிட்ட இருக்கு அந்த ஜாதகம். இது மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்குது. அவர் பணத்துக்காக கஷ்டப்பட தேவையே கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த லக்னத்துக்கு கொடுத்துருக்கு. சரி, மூணாவது ஒரு லக்னம் மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு பாருங்க, 2ஆம் அதிபதியாக சந்திரனும், 5ஆம் அதிபதியாக சுக்கிரனும், 8ஆம் அதிபதியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சனி பகவானும், 11ஆம் அதிபதியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் வருவாங்க.
இப்போ இந்த 4 கிரகங்களும் குருவின் பார்வையில சந்திர அதியோடைய யோகத்துல இருந்தால் இவங்களுக்கும் மகாதான யோகம் செயல்படும். ஆனால் இவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்துக்கு கொடுத்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அமைப்பை தராது, ஒரு சில கோடிகளோட நின்றும். சரி, அதன் பிறகு கடக லக்னத்துக்கு வரலாம். ரெண்டாம் அதிபதி சூரியன், அஞ்சாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனி. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து நம்மளுடைய சுக்கிரன். அப்போ இந்த 4 கிரகமும் நல்லா கவனிச்சுக்கோங்க, இது 4 கிரகமும் தனித்தனியாக வரும் இதுக்கு. அப்போ இந்த 4 கிரகமும் ஒன்னா சேர்ந்தோ அல்லது ஏதாவது ஒரு அமைப்புல பார்த்தோ இந்த அமைப்புக்கு போய் குருவின் பார்வை பக்கபலமாக இருக்கும்போது சந்திர யோகத்துல இருக்கும்போது இந்த கடகலக்கணத்துக்கு மிகப்பெரிய மகாதான யோகம் அமையுது. சரிங்களா? இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த கிரக சேர்க்கையில நீங்க தெளிவா நினைச்சுக்கணும், எடுத்து வச்சுக்கணும். சிம்ம லக்னத்துக்கு வருவோம். சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன், அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு, எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மறுபடியும் யார் வராங்க? குருவே வராங்க. ஓகே, 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மறுபடியும் புதன் வராங்க. அப்ப அந்த குருவும் புதனும் நல்லா புரிஞ்சுங்க, அந்த குருவும் புதனும் நல்ல நிலைமைகள் இருந்து ரெண்டே கிரகம் தான். இந்த ரெண்டு கிரகத்தை சந்திர குருவுடன் இணைஞ்சு சந்திர யோகத்தில் புதனும் குருவுடன் இணைந்து சந்திரன் வலிமை ஒளி பொருந்திய நிலையில் இருக்கும்போது இந்த சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் மகாதன யோகம் வேலை செய்து இந்த அமைப்புல ஒரு அரசு கான்ட்ராக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, மிகப்பெரிய அளவில் பணத்தை பார்த்துட்டு இருக்கிறார். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி அவர் தான் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். சிறப்பு. கன்னி லக்னத்துக்கு வருவோம். கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் சுக்கிரன், அஞ்சாம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் வந்து சனி, எட்டாம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், 11ஆம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த 4 கிரகங்களும் நல்ல நிலைமையில ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், சுபரின் சேர்க்கை பார்வையில இருக்கும்போது இந்த கன்னி லக்கணத்துக்காரங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரும். இவரும் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர், கவர்மெண்ட் பில்டிங்லாம் இவர் தான் எடுத்து வேலை செய்கிறாரு. மிகப்பெரிய அளவில் ஒரு யோகத்தை கொடுத்துருக்கு இவருடைய ஜாதகத்துல தான் நான் வந்து இந்த அமைப்பவே நம்ம உங்களுக்கு வந்து உதாரணமாக ஷேர் பண்றேன். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஓகேங்களா, அஞ்சாம் அதிபதி சனி, எட்டாம் அதிபதி மறுபடியும் சுக்கிரனே, 11ஆம் அதிபதியை பார்த்தீங்கன்னா மறுபடியும் சூரியன் வருவாங்க. இந்த 4 கிரகங்களும் இந்த துலாம் லக்கணத்துக்கு சேர்ந்தோ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்த்தோ குருவின் பார்வையில சந்திர யோகத்துல இருக்கும்போது இவர்களுக்கு அந்த மகாதன யோகம் மிக சிறப்பாக வேலை செய்யும். இந்த கிரகத்தோட இப்ப நம்ம சொன்ன 2, 5, 8, 11ஆம் அதிபதியோட வேற எந்த கிரகமும் சேரக்கூடாது.
சரிங்களா? இது எந்த திசையில வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இப்ப நம்ம சொன்ன இந்த 2, 5, 8, 11ஆம் அதிபதியுடைய தசை புத்தி காலத்துல மெயினா தசை எடுத்துக்கோங்க, அந்த காலகட்டத்துல இது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அதன் பிறகு விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி வரக்கூடிய குரு, 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி வரக்கூடிய கிரகம் புதன். இந்த 2 கிரகமும் நல்ல வலிமையோட இருந்தா, நான் மிதுனத்துக்கும் சொன்னேன், சரி ரிஷபத்துக்கு சொன்னேன், அதே மாதிரி இன்னொரு சிம்மத்துக்கு சொன்னேன், அதுக்கப்புறம் இப்போ விருச்சிகத்துக்கு சொல்றேன். இந்த அமைப்புக்கு பார்க்கும்போது குருவும் புதனும் நல்ல நிலைமையில இருந்து ஆட்சி அடைஞ்சு சந்திரதி யோகத்துல இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை வந்து தருது. இதுவும் ஒரு மிகப்பெரிய யோகம். இந்த யோகம் இருக்கிறவங்களும் வாழ்க்கையில மிகப்பெரிய பணத்தை சம்பாதித்து கோடீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பெறுவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், 2ஆம் அதிபதி சனி, 5ஆம் அதிபதி வந்து செவ்வாய், 8ஆம் அதிபதி சந்திரன், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த 4 கிரகங்களும் வலிமையோடு இருந்தால், ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் அல்லது இணைந்திருந்தால் சேர்ந்திருந்தால் இவர்களுக்கும் இந்த மகாதன யோகம் மிகப்பெரிய அளவில் யோகம் செய்யும். அதாவது கோடீஸ்வர யோகம் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆனா அந்த பகை கிரகங்கள் சேரும்போது அதுக்கு அந்த கான யோகத்தினுடைய அமைப்பு குறையதான் செய்யுது. மகர லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். 2ஆம் அதிபதி சனி, 5ஆம் அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் சூரியன், 11ஆம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் விருச்சி நம்மளுடைய செவ்வாய். இந்த 4 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில சந்திரதி யோகத்துல இருக்கும்போது வக்கரம் பெறாமல் ராகு கேதுவோட இணையாமல் இருக்கும்போது இந்த லக்னத்துக்கும் நான் மேற் சொன்ன இந்த 4 கிரகங்களும் மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை தரும். கடைசியா மீன லக்னம், இல்ல கும்ப லக்னம் இருக்கு. கும்ப லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி குரு, 5ஆம் அதிபதி புதன், 8ஆம் அதிபதி மறுபடியும் புதனே வருவாரு, 11ஆம் அதிபதியா பார்த்தீங்கன்னா மறுபடியும் குரு வருவார். அப்போ குரு புதனுடைய காம்பினேஷன் இங்க நல்லபடியா இருந்துச்சுன்னா இவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அமைப்பை தரும். சரிங்களா? நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் கும்ப லக்னம். இந்த குருவும் புதனும் அவருடைய ஜாதகத்துல தனுசுல குரு, மிதுனத்துல புதன், சந்திர அதியோகத்துல தனுசுலயே இருக்கிறாரு நம்மளுடைய இவரு சந்திரன். சரிங்களா? சந்திர அதியோகத்துல அங்க புதன் இருக்கிறாரு, பெரிய கோடீஸ்வரன். இங்கல்ல அவர் திருச்சியில இப்ப ஒரு மிகப்பெரிய அமைப்புல இருக்கிறாரு. பல மாநிலங்கள்ல அப்பார்ட்மெண்ட் கட்டி அதுல இருந்து அவர் பெரிய அளவுல பணம் சேர்த்துட்டு இருக்கிறார். Okay, fine. கடைசியா மீன லக்னம், 2ஆம் அதிபதி செவ்வாய், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி. இந்த 4 கிரகங்களும் நல்ல அமைப்புல இருக்கும்போது ஆட்சி உச்சம், குருவின் பார்வையில அவரே குரு லக்னாதிபதியுடைய பார்வையில 5ஆம் அதிபதியுடைய தொடர்புல இருக்கும்போது இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அந்த கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. நண்பர்களே, எந்த லக்னங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைத்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அந்த மகாதன யோகம் இருக்கு சார், நான் பெரிய கோடீஸ்வரன் தான் சார் அப்படின்னா அந்த கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கக்கூடிய லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி, லக்னத்தோட ராகு கேது செவ்வாய் சனியோ லக்னாதிபதியோட ராகு கேது செவ்வாய் சனியோ இணையும் போது வீட்டில் பணம் இருக்கும், செலவு பண்ண மனசு வராது. லட்ச ரூபாய் வீட்டில் இருந்தாலும் 10 காசு சோப்பில் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்களாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். அப்போ எல்லா விஷயத்துக்குமே லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையோடு இருக்கணும். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், அந்த விஷயம் நமக்கு நடக்கணும்னா நமக்கு ஐந்தாம் அதிபதி நல்ல வலிமையோடு இருக்கும். ஐந்தாம் அதிபதி வலிமையோடு இருக்கும்போது தான் நம்மளுடைய ஒரு பெரிய கோடீஸ்வரன் அப்படிங்கிற அந்த பேச்சு வெளியில எக்ஸ்போஸ் ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கு ஐந்தாம் அதிபதியுடைய தயவு வேணும். இறுதியாக ஒன்பதாம் அதிபதி. இந்த ஒன்பதாம் அதிபதி அந்த பாக்கியம் போன தலைமுறையில் கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அடுத்த தலைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடீஸ்வர யோகம் தொடரணும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய அனுசரணையும் வேணும். இல்லாட்டி அவங்களுக்கும் இந்த யோகத்தினுடைய அமைப்பை அனுபவிக்க இயலாத ஒரு தன்மையை கொடுத்து விடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நண்பர்களே, கோடீஸ்வர யோகம் என்னும் மகாதன யோகத்தை பற்றி ஒரு சின்னதாக ஒரு அவுட்லைன் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.